இவங்கெல்லாம் மனுஷங்களா? இது ஒரு கேம் தானே, இந்த கேம்க்காக இப்படியா செய்வாங்கன்னு கம்ருதனையும் பார்வதியும் ஆடியன்ஸ் பொழந்து கட்டிட்டு இருக்காங்க. அது என்னன்னு இந்த வீடியோவில் பார்த்துடலாம். ரொம்பவே விறுவிறுப்பாக போயிட்டு இருக்கக்கூடிய இந்த பிக் பாஸ் நிகழ்ச்சி இன்னும் கொஞ்ச நாளில் முடிவடைய இருக்கு. ஸோ உள்ளே இருக்கக்கூடிய போட்டியாளர்கள் எல்லாரும் எப்படியாச்சும் டைட்டில் வின்னர் ஆகிடணுங்கிற முனைப்போடு விளையாடிட்டு இருக்காங்க. ஸோ இது இப்படி இருக்க இப்போ வரைக்கும் யார் டைட்டில் வின்னராக வருவாங்கங்கிறத கணிக்கவே முடியல. ஆனால் சிலரோ டைட்டில் வின்னராக வினோத் வந்தால் நல்லா இருக்கும்னு தங்களோட கருத்துக்களை தெரிவிச்சிட்டு இருந்தாங்க. இன்னும் சிலரோ யாரை வேணாலும் டைட்டில் வின்னராக போட்டுருங்க, ஆனால் இந்த கமருதனையும் பார்வதியும் மட்டும் தயவு செஞ்சு டைட்டில் வின்னராக அனௌன்ஸ் பண்ணாதீங்கன்னு சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனால் இங்கே போகிற போக்க பார்த்தா பார்வதி தான் டைட்டில் வின்னராக வருவாங்களோ அப்படிங்கிற ஒரு சந்தேகமும் எழ ஆரம்பிச்சிருக்கு. ஏன்னா ஆரம்பத்தில் இருந்து இவங்களும் கமருதீனும் பல சேட்டைகளை பிக் பாஸுக்குள்ள செஞ்சு இவங்க ரெண்டு பேரையும் கூப்பிட்டு வான் மட்டும் பண்ணன விஜய் சேதுபதி ரெண்டு பேருக்கும் ரெட் கார்டை கொடுத்து வெளியே அனுப்பல அப்படிங்கிற குற்றச்சாட்டும் இருந்துட்டு வருது. விஜய் சேதுபதி மட்டுமல்ல, பிக் பாஸ் பார்க்குற ஆடியன்ஸும் இவங்க ரெண்டு பேரையும் கண்டபடி விலாசியும் கேட்காத இவங்க மறுபடியும் இதே வேலையை செய்ய ஆரம்பிச்சாங்க. ஆனால் அதையெல்லாம் பிக் பாஸ் கண்டுக்கல, வெறுமனே வான் மட்டும் பண்ணி விட்டுட்டாங்க. அப்புறம் ரெண்டு பேரும் சண்டை போடுறோங்கிற பேர்ல மாறி மாறி திட்ட ஆரம்பிச்சு பிக் பாஸ் வீட்டுக்குள்ள ஒரு பிரளயத்தையே உண்டாக்குனாங்க. சரி, இவ்வளவு நாள் லவ் லவ்னு சுத்திட்டு பார்க்குற ஆடியன்ஸை ரொம்பவே காண்டாக்குன ரெண்டு பேரும் இப்போ சண்டை போட்டு பிரிஞ்சுட்டாங்களேன்னு ஹாப்பியாக இருந்தவங்களுக்கு ஏமாற்றம் தான் கிடைச்சிது. புத்தாண்டு அன்னைக்கு கூட சுடிதாரை போட்டுட்டு வந்த பார்வதியை பார்த்த கம்ருதீன் இன்னைக்கு நீ ரொம்ப ஹோம்லியா இருக்குன்னு சொல்ல உடனே பாரு அப்போ ஹாட்டா மாறிடவான்னு முகம் சுளிக்கிற அளவுக்கு பேசியிருந்தாங்க. இப்போ இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு பெரிய சம்பவத்தை தான் பண்ணியிருக்காங்க. அதாவது பிக் பாஸ்ல இருக்கக்கூடிய போட்டியாளர்களுக்கு டிடிஎஃப் டாஸ்க்கும் கொடுக்கப்பட்டிருக்கு. அதாவது அங்க இருக்கக்கூடிய காருக்குள்ள போட்டியாளர்கள் எல்லாரும் உட்கார்ந்துருக்கணும். ஸோ அங்க இருக்கிற கார்ல யாரு ரொம்ப நேரமா இருக்காங்களோ அவங்க தான் இந்த டாஸ்கோட வெற்றியாளர். இந்த டாஸ்க் நடந்துட்டு இருக்கும் போதே பார்வதிக்கும் சாண்ட்ராக்கும் இடையே மோதல் உண்டாகுச்சு. அப்போ பார்வதியும் கமருதீனும் சேர்ந்து சாண்ட்ராவை ஒரு கட்டத்துல காருக்குள்ள இருந்து வெளியே தள்ளிவிட முயற்சி பண்ணாங்க. அது முடியாததால டென்ஷனான பார்வதி கார் கதவை திறந்து சாண்ட்ராவை காலால எட்டி உதச்சி கீழே தள்ளிட்டாங்க. அப்போ கார்ல இருந்து கீழே விழுந்த சாண்ட்ரா மயக்க நிலைக்கு போனதும் அதிர்ச்சியான விக்ரம் சாண்ட்ராவுக்கு முதலுதவி பண்ண முயற்சி பண்ணாரு. அதை பார்த்து பதறி போன சபரியும் வினோத்தும் கார்ல இருந்து இறங்கி ஓடி போய் சாண்ட்ராவை தூக்க நினைக்க உடனே சாண்ட்ராவுக்கு வலிப்பு வர மாதிரி தெரியுது. இதனால ரொம்பவே பதறி போன அங்கிருந்தவங்க சாண்ட்ராவுக்கு உதவி செய்ய என்னதான் சாண்ட்ராவும் திவ்யாவும் அப்பப்போ மாறி மாறி சண்டை போட்டுக்கிட்டாலும் இப்போ சாண்ட்ராவை இந்த நிலைமையில பார்த்த திவ்யா ரொம்ப ஆக்ரோஷமாகி பாருவை பார்த்து என்னடி இதெல்லாம், சாண்ட்ரா கை மாட்டிருக்குன்னு சொன்னல, இப்படி பண்ண உனக்கு அறிவே இல்லையாடின்னு ரொம்ப பயங்கரமா திட்ட, இதையெல்லாம் ஒரு பொருட்டாவே நினைக்காத பார்வதி நீ என்ன வேணாலும் பேசிக்கோ, நான் என்ன பண்ணணும்னு நினைச்சனோ அதை தான் பண்ணினேன், ஸோ நீ கத்தாதன்னு தெனாவட்டா பதில் சொல்றாங்க. இதை கேட்டு கோபத்தின் உச்சிக்கே போன திவ்யா ஹேய் வாயை மூடுடின்னு கோபத்துல விளாசிட்டாங்க. இந்த வீடியோவை பார்த்த ஆடியன்ஸ் ஹே பார்வதி நீ எல்லாம் ஒரு மனுஷியாடி, இப்படியா பண்ணுவ, கேமை கேமா விளையாடுடி, நீ டைட்டில் வின்னரா வரணும்னு நினைச்சு கொஞ்சம் கூட இறக்கம் இல்லாம இப்படி சேரியே, இதை பார்த்து அவங்களோட குழந்தைங்க மனசு எவ்வளவு கஷ்டப்படும்னு கொஞ்சமாவது நினைச்சு பார்த்தியான்னு கழுவி ஊத்துனாங்க. இதுல இருந்து ஒண்ணுதான் தெரியுது, யார் என்ன வேணாலும் சொல்லட்டும் நான் இப்படித்தான் அப்படின்னு பார்வதி எல்லாத்தையும் தூக்கி போட்டுட்டு தங்களோட வேலையில கரெக்டா இருப்பாங்க. இவங்களோட இந்த செயலுக்கு கண்டிப்பா விஜய் சேதுபதி பார்வதிக்கும் கமருதீனுக்கும் ரெட் கார்டு கொடுத்து வெளியே அனுப்புவாரா இல்ல பழையபடி சும்மா வான் மட்டும் பண்ணிட்டு விட்டுருவாரா அப்படிங்கிறத பொறுத்திருந்து தான் பார்க்கணும்.